உலக கிரிக்கெட் வரலாற்றுல T20, test, ODI இது எல்லாத்தையும் சேர்த்து அதிகப்படியா பவுண்டரி 4 அடிச்ச பிளேயர் யாரு அப்படின்ற டாப் லிஸ்ட் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது டாப் 11 லிஸ்ட் நம்ம பார்க்க போறோம். ஸோ டாப் 10 தான் நம்ம எல்லா வீடியோ போடுவோம். இந்த 11க்கு போனதுக்கு காரணம், நான் 11வது 11வது இடத்துல இருக்கக்கூடிய ஆளை சொல்லும் போது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த லிஸ்ட்டை படிக்கும் போது அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அவரை நம்ம 11 கூட சேர்த்துட்டோம். ஸோ இந்த டாப் 11 லிஸ்ட் நம்ம பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கட்டை நடப்போம் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டாப் 11ல அதிகப்படியான போர் அடிச்ச அந்த மாபெரும் சாதனையாளர்கள் யார் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட் அப்படின்னு சொன்னாலே அதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது ஒன்னு 4, இன்னொன்னு 6. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு தான் அதிகப்படியான ஆடியன்ஸோட கரகோஷமும் இருக்கும், ஆடியன்ஸோட சத்தமும் இருக்குமா பார்க்கப்படுது. அப்படி இருக்கக்கூடிய கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா 4 அடிச்சு மக்களை சந்தோஷப்படுத்தின அந்த பிளேயர்கள் லிஸ்ட் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது அதுல 11வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யார் கேட்டீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்த கிறிஸ் கெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த இந்த பிளேயர் தான் கிறிஸ் கெயில். இவரால சிங்கிள்ஸு, ஒன்ஸு, டூ இது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அடிக்க மாட்டாப்படி. மனுஷன் நின்று 4 6 மட்டுமே பயங்கரமா அடிப்பாப்படி. 11வது இடத்துல இருக்கக்கூடிய கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா 1999ல இருந்து 2021 தான் இவரோட காலகட்டமா பார்க்கப்படுது. அதுல 483 மேட்ச் வந்து விளையாடி இருக்காரு. மொத்தமா இவர் அடிச்ச 4 எவ்வளவு கேட்டீங்கன்னா 2332 4 வந்து அடிச்சு தள்ளிருக்காரு மனுஷன். 2332 4ங்க, அவ்வளவுதாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் பொழந்து கட்டிருக்காரு. ஸோ இவருக்கு முன்னதான் 10வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாரு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய அணியை சேர்ந்த அதிரடி ஆட்டக்காரர் சொல்லலாம், அதிரடி மன்னன் சொல்லலாம், வீரேந்திர சேவாக். வீரேந்திர சேவாக் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்படிஷன்ல இருக்குது எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் வீரேந்திர சேவாக். வீரேந்திர சேவாக் வந்து பாத்தீங்கன்னா 1999ல இருந்து 2013 வரையும் இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. 374 மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. இதுல இவர் அடிச்ச பவுண்டரி மட்டும் பாத்தீங்கன்னா 2408 4ங்க. 2408 4 மனுஷன் அடிச்சு தள்ளியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்தாலே மேட்ச்ல மொதல் பால் ஆகட்டும், அது கடைசி பால் ஆகட்டும், எந்த பாலா இருந்தாலும் அதே மாதிரி இவர் 50 அடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இவர் செஞ்சுரி அடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அங்க சிங்கிள் அடிச்சு போறோம்ன்ற விஷயமே இருக்காது. 4னா 4 தான், 6னா 6. அந்த அளவுக்கு மனுஷன் தரமான பேட்டர் தான். ஸோ இவர் அடிச்சிருக்கக்கூடிய இந்த பவுண்டரிக்கு பார்த்தீங்கன்னா அளவே இல்லை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பவுண்டரி அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான், தரமான பேட்டர் நம்ம வீரேந்திர சேவாக். அதிகப்படியா 4 அடிச்ச லிஸ்ட்ல 9வது இடத்துல பிளேயர் ஜாக் கலிஸ், சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்தவர். இவர் 1995ல இருந்து 2014 வரைக்கும் இவருடைய கிரிக்கெட் காலமா பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்துல இவர் 519 மேட்ச் வந்து பிளே பண்ணியிருக்காரு. மொத்தமா இவர் அடிச்ச பவுண்டரி எவ்வளவு கேட்டீங்கன்னா 2455 4 வந்து வாரி கூச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் அந்த சவுத் ஆப்பிரிக்கா டீம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கா இருக்கட்டும், அது 10வது விக்கெட்டா கூட வந்து விளையாடக்கூடிய ஒரு பேட்டர் சொன்னா அது ஜாக் எலிஸ் தான். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் ஜாக் எலிஸ். எட்டாவது இடத்துல பிளேயர் தான் சனத் ஜெயசூர்யா. ஸோ சனத் ஜெயசூர்யா அவர் பேரை சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியால இருந்து மேட்சை பார்க்கும்போது அவர் விளையாடும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவுட் ஆக மாட்டாரு, அந்த அளவுக்கு போட்டு அடிப்பாரு, செம்ம அடி அடிப்பாரு. சர்க்கிள் ஆரம்பிச்சு, அதாவது சர்க்கிள் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை கிரிக்கெட்ல அறிமுகப்படுத்தினதை கரெக்டா பயன்படுத்தின ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சனத் ஜெயசூர்யா தான். லெஃப்ட் ஹேண்டரா இருந்தாலும் அதிகப்படியான சிக்ஸும் ஃபோரும் வாரி குவிக்கிறதுல ஒரு மன்னன் சொல்லலாம். ஸோ முதல் பாலாகட்டும் அது கடைசி பாலாகட்டும் வீரேந்திர சேவாக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதே போல ஆடக்கூடிய ஒரு தரமான பேட்டர் தான் சனத் ஜெயசூர்யா. இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன் அணிக்கு கோச்சாவும் இவர் தலைமை கோச்சா இவர் இருக்காரு. கண்டிப்பா ஸ்ரீலங்கன் அணி வந்து பாத்தீங்கன்னா ரேங்கிங்ல குறைஞ்சிருக்கலாம். அவங்கள மீண்டும் அதே போல ஒரு ஸ்ரீலங்கன் அணியா மாற்றக்கூடிய வல்லமை படைத்த ஒரு கோச்சை தான் அவங்க அணிக்கு நியமிச்சிருக்காங்க அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்தாலும் ஒரு தரமான பேட்டர் தான் இந்த சனத் ஜெயசூர்யா. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய காலகட்டம் எவ்வளவு கேட்டீங்கன்னா 1989ல இருந்து 2011 வரைக்கும் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட 586 மேட்சை வந்து அடிச்சிருக்காரு. அதுல இவர் அடிச்ச பவுண்டரிஸ் எவ்வளவு கேட்டீங்கன்னா 2486 ஃபோர் வந்து அடிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஃபோர் மிஷின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாயிண்ட்ல இவர் ஃபோர் அடிக்க ஆரம்பிச்சாருன்னா அதை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு ஃபோர் வந்து சர்ரு சர்ரு சர்ருன்னு போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் சனத் ஜெயசூர்யா. கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா ஃபோர் அடிச்ச லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் பிரையன் லாரா. இவர் வந்து பாத்தீங்கன்னா சச்சின் காலகட்டத்து பிளேயரு, வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர், ஒரு தரமான பேட்டர், லெஃப்ட் ஹேண்டடு. ஸோ இவர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியா ரன் அடிச்ச, அதாவது இண்டிவிஜுவல் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இவர் தான். அந்த அளவுக்கு ஒரு சாதனை பண்ணி வச்சிருக்காரு மனுஷன். இவருடைய காலகட்டம் எவ்வளவு பார்த்தீங்கன்னா 1990ல இருந்து 2007 வரைக்கும் பிளே பண்ணியிருக்காரு. 430 மேட்ச் வந்து பிளே பண்ணியிருக்காரு. அதுல இவர் அடிச்ச பவுண்டரிஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 2601 பவுண்டரி வந்து, அதாவது ஃபோரை மட்டும் அடிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்த இந்த பிரையன் லாரா. அதிகப்படியான ஃபோர் அடிச்ச லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல கூடிய பிளேயர் ராகுல் டிராவிட். ஸோ சமீபத்தில் நம்ம இந்திய அணி உலகக்கோப்பை வெற்றி தரத்துக்கு ஒரு காரணமா இருந்தார் சொல்லலாம். ஸோ இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராகவும் இருக்காரு. ஸோ ராகுல் டிராவிட் சார் தான் பார்த்தீங்கன்னா 1996ல இருந்து 2012 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கிரிக்கெட் காலகட்டமாக பார்க்கப்படுது. 509 மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. அதில் இவர் அடிச்ச பவுண்டரிஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 2604 பவுண்டரி, அதாவது ஃபோரை மட்டும் அடிச்சிருக்காரு மனுஷன். இவரால் சிக்ஸ் அதிகமாக அடி இவரை பார்க்கவே முடியாது. ஒரு ஃபோர் தான், டிரைவ் ஷாட் தான் அதிகமாக ஆடுவார். பாலு பிச் பண்ணி தான் வந்து வெளியே போகும். ஸ்ட்ரெயிட்டா சிக்ஸ் அடிக்கிற சொன்னா அது ரொம்ப ரேரா இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பேட்டர், இந்திய அணிக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். இந்திய அணியின் சீன பெருஞ்சுவர், தடுப்பு சுவர் சொல்லுவாங்களா, அது போல ஒரு பெரிய தடுப்பு சுவர் தான் நம்ம இந்திய அணியின் ராகுல் டிராவிட் சார். உலக கிரிக்கெட் வரலாறுல அதிகப்படியா போர் அடிச்ச இடத்துல அஞ்சாவது இடத்துல கூடியவர் நம்ம ஸ்ரீலங்கன் அணியை சேர்ந்த ஜெயவர்தனே.
ஜெயவர்தனே அந்த அணியின் ஒரு வெற்றி கேப்டனாகவும் பார்க்கப்பட்டார். ஜெயவர்தனே ஒரு தரமான பேட்டர், நின்று ஆடக்கூடிய ஒரு பிளேயர் நம்ம சொல்லலாம். இவர் நின்று பிளே பண்ண சொன்னா கண்டிப்பா அந்த அணி வெற்றி பெற்றுடும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். ஏன்னா இவர் ரொம்ப பொறுமையா ஆடினாலும் இவர் தரமா பேட் வந்து போடுவார். அந்த அளவுக்கு சீக்கிரமா பால் வந்து தூக்கி அடிக்க மாட்டாரு. டிரைவ் ஷாட் தான் இவர்கிட்ட பயங்கரமா இருக்கும். அதனாலதான் ஜெயவர்தனே வந்து நின்றாரு சொன்னா கண்டிப்பா ஸ்ரீலங்கா அணி வெற்றி பெற்றுடும். ஸோ இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா 1997ல இருந்து 2015 வரைக்கும் இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. இதுல 652 மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. மொத்தமா இவர் அடிச்ச 4 எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 2679 ஃபோரை வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். சனத் ஜெயசூர்யாவே காட்டிலும் இவர் அதிகப்படியா 4 அடிச்சிருக்காரு சொன்னா அதுல மாற்றுக்கிறது. ஏன்னா ஜெயசூர்யா அதிரடியா விளையாடக்கூடிய பிளேயர், இவர் வந்து ரொம்ப அமைதியா விளையாடுவாரு, ரொம்ப காமா விளையாடுவாரு. அதனால இவர் அவ்வளவு சீக்கிரம் அவுட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் ஜெயவர்தனே. அதிகப்படியா 4 அடிச்ச லிஸ்ட்ல நான்காவது இடத்துல கூடிய விராட் கோலி, நம்ம இந்திய டீமை சேர்ந்த ஒரு விராட் கோலி, கிங் கோலி அப்படின்னு சொல்லுவாங்க, செல்ல பேரா இவர் அழைப்பாங்க. இவருடைய கிரிக்கெட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா 2008 இருந்து 2024 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிளே பண்ணியிருக்காரு. 540 மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. அதுல மொத்தமா இவர் அடிச்ச 4 மட்டும் பார்த்தீங்கன்னா 2693 4 வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியா டிரைவ் ஷாட் ஆடக்கூடிய ஒரு பிளேயர். இவரோட டிரைவை கண்ணில் ஒத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கமெண்ட்ரி பண்ணும்போது அந்த கமெண்ட்ரிஸ் வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் அப்படிதான் இருக்கும். இவரோட டிரைவ் ஷாட் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையாவே கண்ணில் ஒத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ், கிரிக்கெட் ஃபேன்ஸ் வேற பக்கம் இருக்கட்டும், கிரிக்கெட் பிளேயர்ஸே இவரை வந்து லைக் பண்ணுவாங்க, இவருடைய ஷாட்டை லைக் பண்ணுவாங்க, இவரோட டிரைவை லைக் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே இருக்காது. உலகத்தில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாடக்கூடிய பிளேயர்களே பார்த்தீங்கன்னா விராட் கோலியை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நேர்த்தியான ஒரு பேட்டர் தான் நம்ம விராட் கோலி. ஸோ நான்காவது இடத்துல இவர் இருக்காரு சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் விராட் கோலி, கிங் கோலி. அதிகப்படியா போர் அடிச்ச லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ரிக்கி பாண்டிங், ஒரு தரமான பேட்டர். இவரும் நம்ம விராட் கோலி சொன்ன போலதான் அதிகப்படியா டிரைவ் ஷாட் ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். அவ்வளவு சீக்கிரம் தூக்கி அடிக்கவே மாட்டார் மனுஷன். அதுலயும் வின் பண்ணக்கூடிய மேட்ச் எல்லா மேட்சும் சொதப்பிருப்பாரு. எது முக்கியமான மேட்சோ, எது ஃபைனல் மேட்சோ, எது கப் எடுக்கக்கூடிய மேட்சோ, அந்த மேட்சில் நின்று சம்பவம் செய்வா, அப்படி நின்று ஆடுவோம். அப்படி எல்லாருமே அவுட் ஆனாலும் இவர் நின்று மேட்சை வின் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர் சொன்னா அதுல மாற்று கருத்தே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் ரிக்கி பாண்டிங். இந்தியாவில் இருக்கிற நிறைய பேருக்கு இவரை பிடிக்காது. ஏன்னா இவர் நின்றாலே இந்திய அணிக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருப்பாரு, ஒரு டார்ச்சரா இருப்பாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் ரிக்கி பாண்டிங் தான். இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா 1995ல இருந்து 2012 வரைக்கும் இவர் கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 560 மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. அதுல இவர் அடிச்ச 4 மட்டும் எவ்வளவு கேட்டா 2781 ஃபோரை வந்து வாரி வச்சிருக்காரு. இதனாலதான் ரிக்கி பாண்டிங் டாப் 3 லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்காரு. அதிகப்படியா 4 அடிச்ச டாப் 3 லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் சங்கக்காரா. ஸோ வெற்றி கேப்டன் நம்ம சொல்லலாம். ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்தவர் இவர். லெஃப்ட் ஹேண்டடு, ஒரு தரமான பேட்டரு, தரமான சம்பவங்களை செய்யக்கூடிய ஒரு பேட்டர் சொல்லலாம். நின்று பிளே பண்ணுவாரு, நின்று பிளே பண்ணுவாரு. அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. எதிரணி வந்து பாத்தீங்கன்னா இவர் நின்றார் சொன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமா பேட்டிங்கை கொடுக்கும். அதிரடியாகவும் பொறுமையாகவும் எல்லா ஸ்டைலையும் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் சங்கக்காரா சொன்னா கண்டிப்பா இதுக்கு மாற்று கருத்தே இருக்காது. எந்த டைம்ல எப்படி விளையாடணுமோ அந்த டைம்ல கரெக்டா விளையாடபடி பொறுமையா விளையாடிக்கிட்டே இருப்பாரு. மேட்சை நெருக்கமா எடுத்துட்டு போவாரு. கடைசி டைம்ல அதிரடியா விளையாடி ரன்னை எடுத்து அந்த ஸ்ரீலங்கா அணி வெற்றி பெறத்துக்கு ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுவாரு. ஸ்ரீலங்கா அணி ஒரு காலகட்டத்துல டாப் லெவல்ல இருந்ததுக்கு முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய பிளேயர் லிஸ்ட்ல கண்டிப்பா சங்கக்காரா இருப்பாருன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவருடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 2000ல இருந்து 2015 வரைக்கும் இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. அதுல 594 மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவரோட பவுண்டரி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா இவங்க எல்லாருமே கடைசியா பார்த்த லிஸ்ட்ல பார்த்த எல்லாருமே 2000 சில்லறை தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா 3000 தாண்டாரு. 3015 போரை வந்து அடிச்சிருக்காரு மனுஷன். இதனாலதான் உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா போர் அடிச்ச லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல சங்கக்காரா இருக்காரு. சங்கக்காரா ஸ்ரீலங்கா அணியின் ஒரு வெற்றியின் ரகசியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் சங்கக்காரா. உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா போர் அடிச்ச லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டா நம்ம இந்திய அணியை சேர்ந்த கிரிக்கெட்டின் கடவுளா பார்க்கப்படுற, கிரிக்கெட்டின் கடவுளா கொண்டாடப்படுகின்ற சச்சின் டெண்டுல்கர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முதலாவது இடத்துல இருக்காரு. 1989ல இருந்து 2013 வரைக்கும் இவர் ஒரு கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. 664 மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு மனுஷன். இதுல இவர் மொத்தமா அடிச்ச 4 மட்டும் எவ்வளவு கேட்டீங்கன்னா, அதாவது மற்ற லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே 2000க்குள்ள இருந்தாங்க. டாப் 3 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். டாப் 2 வந்து சங்கக்காரா 3000 தொட்டாரு. ஆனா அதையும் தாண்டி சச்சின் டெண்டுல்கர் முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் வந்து பாத்தீங்கன்னா 4076 4 பிளஸ், அதாவது அதையும் தாண்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இவரோட பவுண்டரி இருக்கு. 4000க்கும் மேல வந்து இவரோட போர் சாதனையா பார்க்கப்படும். இதனாலதான் உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா போர் அடிச்ச ஒரு பிளேயர்னு கேட்டீங்கன்னா அது சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் தான் இருக்காரு. இவரோட சாதனையை முறியடிக்க இனிமேல் முடியுமா, யாராச்சும் முறியடிப்பாங்களா அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரியும் சொன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் செக்ஷன்ல அவரோட பேரை சொல்லுங்க. முறியடிக்கவே முடியாதுன்னு சொன்னா சச்சின் டெண்டுல்கர் தான் இதை பண்ணிருக்க முடியும், பண்ண முடியும். இதை முறியடிக்க முடியாது சொன்னா சச்சின் டெண்டுல்கர் பேரையே நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா போர் அடிச்ச பிளேயர் யாரு அப்படின்ற டாப் 11 லிஸ்ட்டை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படுற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு நல்ல உண்மையான தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.